கேக்குதா ப்ரோ?
சொல்லுங்க ப்ரோ, வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ம் ம்.
நேற்று ஃபோன் பண்ணோம்.
உங்களை நம்பி தானே வந்தேன் நான்.
நேத்து- சரி
ஆ, உங்களுக்கு தெரியாதா அது ஃப்ராடு கம்பெனியா என்ன ஸ்கேமா ஏதுன்ட்டு?
சரி, ஒரு நிமிஷம் இருங்களா.
ஆ,
இது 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 அப்படின்னா நாங்க ஏன் இங்க இருக்கணும்?
இல்ல நேமு கம்பெனி நேம் ஃபர்ஸ்ட் ஒழுங்கா உண்மையை சொன்னீங்களா? அட்ரஸ் ஒழுங்கா சொன்னீங்களா?
கம்பெனி அட்ரஸ் என்ன சொன்னல?
கோயம்புத்தூர் நீங்க திருப்பூரை போயிட்டு
அப்போ அப்போ கோயம்புத்தூர் ரோட்ல தானே இருந்தது இது? கோயம்புத்தூர் பஸ் தானே வந்தீங்க நீங்க?
எந்த இதுக்குள்ள இருக்கு? திருப்பூர்ல தானே இருக்கு. கால் மணி நேரம் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து.
கால் மணி நேரம் ரயில்வே ஸ்டேஷன். நாங்க திருப்பூர் போக வேண்டிய அவசியமே இல்லை எங்களுக்கு.
ஆ, இல்ல இப்படி ஃப்ராட் வேலை பண்றீங்க, உங்க வீட்டுக்கெல்லாம் தெரியுமா?
நீங்க ஏன் திருப்பூர் போன?
ஏன் இப்படி பண்றீங்க சொல்லுங்க.
ஒரு ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ. இது ஃப்ராட் வேலை நீங்கள் நீங்களே சொல்லிட்டா இதெல்லாம் ஆயிடுமா?
நீங்க போய் ஸ்கேம்ல போய் நீங்க மாட்டிக்கிட்டீங்க, சரி, அடுத்தவங்களை நினைச்சு இது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாது.
இங்க ஒரு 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 நிமிஷம் இருங்க. இங்க என்ன ஸ்கேம் சொல்லுங்க ப்ரோ.
ஃப்ரெண்டுன்னு நம்பி தானே பண்றேன் நானு.
இங்க என்ன ஸ்கேம்?
ம்,
இங்க என்ன ஸ்கேம்?
நான் அப்பயே நான் சொன்னேனா இல்லையா?
ஒரு நிமிஷம் நான் கேட்டேன் கேளுங்க. இங்க என்ன ஸ்கேம் ப்ரோ?
நான் வந்த அன்னைக்கே சொன்னேனா இல்லையா நானு?
நான் கேட்டது உங்களுக்கு புரியுதா? இங்க என்ன ஸ்கேம்? இங்க என்ன பண்ண சொன்னா?
என்ன ஸ்கேம்? எல்லாமே ஃப்ராட் வேலை தான்.
என்ன ஃப்ராட் வேலை?
என்ன உண்மை? என்ன உண்மை இருக்கு சொல்லுங்க.
என்ன உண்மை இல்ல?
என்ன ஸ்கேம் இல்லைன்னு சொல்லுங்க.
என்ன உண்மை? கம்பெனி எம்டி நேம் தெரியாதா? இல்ல கம்பெனி ஹெட் பிரான்ச் தெரியாதா? இல்ல கம்பெனி என்ன பண்ணுன்னு தெரியாதா?
இல்லப்பா, அப்ப உங்களுக்கு வந்து சம்பள இது பே ஸ்லிப்பை காட்டுங்க.
புரியல.
டிரான்சாக்ஷன் ஒரு மாச சம்பளத்தை நினைச்சு காட்டுங்க.
என்னது ஒரு மாசம் சம்பளமே கிடையாதுங்க. இங்க இன்கம் தான். இன்கம் எப்படி காட்ட முடியும்?
அதான் இன்கம் இருந்தா தானே காட்டுவீங்க. நீ போய் மாட்டிக்கிட்ட, நீ போய் இதாயிட்ட, அதுல நீ மாட்டினது இல்லாம மத்த இன்னும் அவர் ஆளு சேர்த்து விடுற.
எங்களுக்கு வந்து சொல்லிதான் காட்டுறோம். சரி, நாங்க போய் மாட்டிக்கிட்டோம். எப்படி நாங்க இங்க வர முடியும்?
ஃப்ரெண்டு நம்ம ஃப்ரெண்டுன்ற வார்த்தை நம்பிக்கையே இது ட்ரஸ்டே இல்லாம போயிடுச்சு, ஓப்பே போயிடுச்சு.
ஆ, ஒரு ஒரு நிமிஷம் இங்க- ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. இங்க ஆள் சேர்த்து விட முடியுமா?
ஆ?
ஆ- ஆள் சேர்த்து விடணும் என்ன
நான் தான் ஏற்கனவே அங்க வேலை செஞ்சுட்டு வந்தவன்ட்டே நான் கேட்டுட்டேன், ஃப்ரெண்டு கிட்டே கேட்டுட்டேன்.
ப்ரோ? ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ. ஆள் சேர்த்து ஒருத்தனா உனக்கெல்லாம் அப்ரூவல் வைக்கணும்னு அவசியமே இல்லை. உன்னை எதுக்கு படிக்க சொல்லணும்? உன்னை எதுக்கு எழுத சொல்லணும்?
அப்புறம் எது ப்ராஃபிட் எதுவும் ப்ராஃபிட் இல்லாம நீ பண்ற? நீ தொண தொணன்னு பேசும்போதே நான் நினைச்சேன் ஏதோ தப்பு இருக்கு தப்பு இருக்கு. நான் அன்னைக்கு தான் நான் கேட்டேன், கம்பெனி நேம் கேட்டேன் நான்.
ஓ, நான் தோன் அந்த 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 அளவுக்கு அந்த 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 அளவு ஆமா, அஸ்கோ தான்.
அந்த கம்பெனி நேம் சொல்லியிருந்தாவே போதும், நான் சரின்னு இது பண்ணிருப்பேன். அஸ்கோன்ற நீ, அஸ்கோ வந்து எங்க இருக்கு? கோயம்புத்தூர் போத்தனூர்ல இருக்கு அஸ்கோ.
அதே அங்க போத்தனூர்ல இருக்கா?
எம்எல்எம் எம்எல்எம் கம்பெனின்னு சொல்லியிருக்கலாம்ல.
எங்க எம்எல்எம் கம்பெனி அது கிடையாது. எம்எல்எம் என்ன சொல்லு?
எம்எல்எம் எனக்கு தெரியாதா? நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன், எல்லாத்தையும் விசாரிச்சுட்டேன்.
எம்எல்எம் என்ன? நீ யார்கிட்ட போய் விசா நீங்க சரி விசாரிங்க.
எங்க சித்தப்பா அட்வொகேட்டா இருக்காரு.
உங்க சித்தப்பா அட்வொகேட் தானே? ஈத்து மட்டும் சொல்லணும் தானே கம்பெனியா?
ஆ.
ஏன் ப்ரோ?
நான் ஏன் அங்க போகணும்? என்னை ரெஃபர் பண்ணது நீ தானே. கம்பெனி என்ன ரெஃபர் பண்ணிச்சு, கம்பெனி என்ன கூப்பிட்டுச்சு, நீ தானே இது பண்ண.
ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம். என்ன ரெஃபர் பண்ணாங்க ஒன்னா உங்களுக்கு?
ஆ? நீ தானே என்ன கூப்பிட்ட, உன்னை நம்பி தானே வந்தேன், நீ தானே என் ஃப்ரெண்டு.
உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு ஏன் நம்பி தான் வந்தீங்க. சரி, மூணு நாள் நான் சொன்னா கேட்டீங்களா ப்ரோ?
ஆ, ஃபேமிலிக்கு உங்க ஃபேமிலிக்கு தெரியுமா அதெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் எல்லாத்தையும் அங்க வந்துட்டு வந்தேன், விசாரிச்சவன் எல்லாம் பேசிட்டானே.
எங்க ஃபேமிலி
இப்ப நேத்துல இருந்து ஒரு நேத்து கூட ஒரு கிளம்புனவன் கூட என்கிட்ட பேசிட்டான்.
என்னண்ணே என்னண்ணே
ஃபுல்லா பிரெயின் வாஷ் தான் நடக்குது. உள்ள உங்களையும் உன்னையும் பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கானா என்னன்னு தெரியல எனக்கு.
என்ன பிரெயின் இன் இன் என்ன பிரெயின் வாஷ்?
இருக்கிறது சொன்னாவா?
என்ன பிரெயின் வாஷ் இல்ல? என்ன பிரெயின் வாஷ் இல்ல?
என்ன பிரெயின் இங்க இங்க என்ன பிரெயின் வாஷ்ல உங்களை ஏதாவது கேட்டாங்க?
நடக்கிறது ஃப்ராடு வேலை. ஒருவேளை நீனும் பிரெயின் பிரெயின் வாஷ் ஆயிருக்கியா, இல்ல நடிக்கிறியா, தெரிஞ்சு பண்றியா தெரியாத பண்றியா தெரியல.
ஒரு நிமிஷம் ப்ரோ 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 இப்ப நான் சொல்றேன் ப்ரோ, உங்களுக்கு சொல்
இதெல்லாம் தப்பு. இந்த பணம் எல்லாம் ஒட்டுமா சொல்லு. உங்க ஃபேமிலிக்கு தெரியுமா அது மாதிரி நடக்குதுன்னு தெரியுமா?
ப்ரோ ப்ரோ எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ.
இல்ல எவ்வளவு நீ எவ்வளவு நீ எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணிருக்க, எவ்வளவு ஏமாந்துருக்க?
நான் நான் இன்வெஸ்டே பண்ணல ஃபர்ஸ்ட்.
நீ ஒரு ரூபா கூட போடாம அப்புறம் எப்படி இது பண்ணுவாங்க? அப்புறம் எப்படி உன்னை இதை அதுக்குள்ள எப்படி இன்ஃபுளுசரா போட்டாங்க உன்னை?
நான் இன்வெ அது உனக்கு எப்படி தெரியும்? அதுதான் உனக்கு மூணு நாள் உட்கார சொன்னது.
இல்ல எப்படி அப்புறம் அப்புறம் உன்னை எப்படி இன்ஃபுளுசரா போட்டாங்க?
நீங்க ரெண்டு ஒரு நிமிஷம் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க உங்களுக்கு.
என்னது எல்லா டீட்டெயிலும் நான் கேட்டுட்டேன், எல்லாம் விசாரிச்சுட்டேன்.
நீங்க நீங்க அதுக்கு என்ன கேட்டீங்க?
அதுல அதுல இந்த ரிலீவ் ஆனவனே நான் பேசிட்டேன். என் ஃப்ரெண்டு அதுல இது ஸ்கேம்ல போய் மாட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டான், நாற்பத்தி எட்டாயிரம் கட்டிட்டு.
என்னன்னு யாரு எங்க இருக்காரு உங்க ஃப்ரெண்ட்? உங்க ஃப்ரெண்டை கூப்பிடுங்க.
நீ தான் வாயை திறந்து போய் புழுவுறிய, இதே காட்ட மாட்டேன்.
நாற்பது கட்டினா எது கட்டினா? என்ன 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 போய் புழுனாங்க?
உண்மையா இருந்தா பணம் சம்பளம் வந்துச்சு இல்ல, பே ஸ்லிப்ப காட்டலாம்ல, ஒரு மாசத்துக்கு இதை காட்டலாம்ல, டிரான்சாக்ஷன் மெசேஜை காட்டலாம்ல.
ஆமா, நீங்க உங்களுக்கு நம்பிக்கை ஒரு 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 அப்ப நீங்க அப்ப நீங்க இங்க இருக்கீங்க.
நம்பிக்கை எல்லாம் இல்ல, நம்பிக்கை தான் அதான் சொல்றேன், நம்பிக்கையை உடச்சிட்டு நீ ஃப்ரெண்டுன்ற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாதாட்டு இருக்கு.
அப்போ நீங்க இங்க இருந்து பிசினஸ் பண்ண லாக்கி இல்ல.
நீ நான் இல்ல கேளு, நீ மட்டும் ஏமாத்துனது மட்டும் இல்லாம நீ ஏமாத்தது இல்லாம இன்னும் வேற வேற யாரையும் ஏமாத்துற பாரு, அதெல்லாம் பாவம்.
ஓகே,
அந்த பணம்லாம் ஒட்டுமா சொல்லு.
சரி சரி சரி, ஒரு நிமிஷம் இரு. இப்ப என்ன பேச சொல்றீங்களா நீங்க பேசுறீங்களா?
ஆஹ் சரி வை, உன்கிட்ட என்ன பேச்சு இருக்கு நான் பாத்துக்கிறேன்.
இப்போ இப்போ நான் இப்போ நான் ஏமாத்துறேன்.
சரி ரெண்டு ரூபா பணம் போய் போய் தொலை, இது பாத்துக்கிறேன்.
ஓகே, இப்போ ஒரு நிமிஷம், அதான் முதல்ல சொன்னாங்க.
ஒரு ரீஃபண்ட் எல்லாம் கிடையாது. அப்ப ஒரு கேளு, ஒரு ரூபா கூட ரீஃபண்ட் கிடையாதா?
ஃபர்ஸ்ட் நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க மூணு நாள் உட்காந்தீங்களேங்க, எதுக்கு பொய் பொய் ரீசன் சொல்லிட்டு போனீங்களா?
ஆஹ் ஃபர்ஸ்ட் அதான் தெரிஞ்சிருச்சு. அந்த இதை பார்த்தானே தெரிஞ்சிருச்சு.
என்ன தெரிஞ்சது உனக்கு?
நீ அட்ரஸ் நேம் ஒழுங்கா சொன்னியா, அட்ரஸ் ஒழுங்கா சொன்னியா சொல்லு.
என்ன அட்ரஸ் சொல்லல, என்ன அட்ரஸ் சொல்லல? கம்பெனி நேம் அட்ரஸ் தப்பா உனக்கு?
ஆஹ் ஊர் பேரு எங்க இருக்குன்னு சொன்னியா?
கூர்கானு, ஊர் பேர் கூர்கான் தான்.
பிசினஸ் ஆபீஸ் ஒர்க் ஆபீஸ் ஒர்க்குன்னு வாய் திறந்தா போய் புழுவுனா நீ?
அப்ப ஆபீஸ்ல அம்மா உனக்கு வெளில வெளில அனுப்பிச்சாங்க உங்களை.
இது என்ன, இது எம்எல்எம் கம்பெனின்னு சொன்னியா நீ?
ஒரு நிமிஷம் எம்எல்எம், ஒரு நிமிஷம் எம்எல் ப்ரோ ப்ரோ ப்ரோ
அசாட்னு சொன்னியா? அசாட்கோ காமர்ஸ் உனக்கு தெரியுமா? அஸ்கோக்கும் அசாட்கோ காமர்ஸுக்கும் ஷார்ட் ஃபார்ம் எப்படி வருது சொல்லு.
நான் சொன்னது அதான் அதான்
நீ போய் மாட்டிக்கிட்டே சரி, உனக்கு தெரியாமலாம் இருக்காது ஸ்கேம்ன்ட்டு, புரியுதா?
நான் போய் மா நான் ஒரு நிமிஷம், இங்க என்ன ஸ்கேம் இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இதுல நீ நான் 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 வந்து உன்னை நம்பி தானே வந்தேன். நீ பேசலாம வேற அவனே விட்டு பேச விடுறான்.
என்ன நம் என்ன என்ன நம்பி வந்து யாரு யாரு?
அவன் பேரு என்ன? எம்பிஏ படிச்சேன் நான் சிகே காலேஜ்ல. அவன் பேரு என்ன?
ஆமா, நான் அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும்.
மாடியில கூப்பிட்ட அவன் பேரு என்னன்னு சொல்லு.
அவன் எனக்கு மேல இருக்கான், அவன் எனக்கு மேல இருக்கான், அவன் எனக்கு மேல இருக்கான், அவன் அவன் எனக்கு மேல இருக்கான்.
அவன் பேரு என்ன? எந்த ஊர் அவன்? அதான் எந்த ஊர்? எந்த ஊரு?
கல்லூர் கல்லூர் கடலூர் வினோத் வினோத்.
எந்த ஊரு? கடலூர். இல்ல இப்ப எங்க எங்க பேரு? அவன் பேரு வினோத்.
ம், ஆமா கடலூர் தான்.
கடலூர் தானா வினோத்? எங்க பண்ண பண்ருட்டியா? எந்த ஊரு?
எந்த ஊர்னா புரியல.
எந்த ஏரியா? ஏரியா
ஆஹ் பாலூர்.
நீனு?
நானும் கடலூர் தான்
ஏதோ போ, நல்லா இருந்தா சரிதான். ஏமாத்திட்டு பணம் ரீஃபண்ட் ஒரு ரூபா கூட ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்கல்ல.
ப்ரோ. ஒரு நிமிஷம் ப்ரோ, உங்க என்ன ஏமாத்துனாங்க ப்ரோ?
இல்ல நீ மாட்டிக்கிட்டது மட்டும் இல்ல, எல்லா நான் தான் வந்தவன் வேலை செஞ்ச வந்துட்டே வேலை செஞ்ச வந்துட்டு கேட்டுட்டேனே நானு.
ப்ரோ ஃபர்ஸ்ட் நிமிஷம் இருங்க. என்ன என்ன மாட்டி என்ன இல்ல இல்ல என்ன மாட்டினாங்க? என்ன ஆஹ்
அங்கேருந்து கேளு, மூணு மாசம் என் ஃப்ரெண்டு மூணு மாசம் வேலை செஞ்சு இப்ப வெளில வந்தவனே நான் விசாரிச்சுட்டேன்.
என்ன வேலை செஞ்சாங்க உங்க ஃப்ரெண்டு?
ஏன்டா அப்படி போன, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டை நம்பி ஏன்டா போனேன்றான்.
உங்க ஃப்ரெண்டு என்ன வேலை உங்க உங்க ஃப்ரெண்டு என்ன வேலை செஞ்சாங்க
நான் நீனு என் ஃப்ரெண்டு மாதிரி நினைச்சுதான் நம்பி வந்தேன்.
ப்ரோ? நீங்க ஃபர்ஸ்ட் என் ஃப்ரெண்டை நினைச்சீங்க சொன்னீங்க.
சரி விடு, நீ ஃபுல்லா ஸ்கேம் இல்ல.
ஃபர்ஸ்ட் நான் சொன்னதை நீங்க கேட்டீங்களா மூணு நாள்?
உனக்கு நீ உனக்கு தெரியுமா இல்லையா? உண்மையை சொல்லு, ஒத்துக்க.
என்னது ப்ரோ நீங்க என்ன எது பண்றது இல்ல.
நான் உன் மேல எதுவும் பண்ண போறது இல்ல. நீ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லு, நான் விட்டுறேன். நீ மாட்டிக்கிட்டேன்னு சொல்லு, விட்டுறேன்.
ஐயோ நான் ஏன் மாட்ட போறேன் ப்ரோ? ஒரு நிமிஷம் ப்ரோ, நான் ஏன் மாட்ட போறேன்?
சொல்லு. எனக்கு தெரியுது, உன் நிலைமை புரியுது எனக்கு.
நான் ஏன் மாட்ட போறேன்?
நீ மாட்டிக்கிட்ட சரி புரியுது, அதை ஒத்துக்க மாட்டியே.
அடங்க சரி சரி ப்ரோ, நான் மாட்டிக்கிட்டேன். நான் போய் ஒரு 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 நிமிஷம் ஒரு ஒரு நிமிஷம் ப்ரோ, நான் மாட்டினா இங்க பக்கத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என்னால கம்ப்ளைண்ட் பண்ண முடியாதா?
தெரிஞ்சு அதையும் மிஸ்மரிசம் பண்ற மாதிரி ஒத்துக்க மாட்டாம சம்பந்தமா என்னென்னமோ பேசுறியே.
சொல்லுங்க ப்ரோ.
சம்பந்தமே இல்லாம பேச. நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, அந்த கம்பெனி ஊரு முதல்ல இல்ல, ஊர் எங்க இருக்குன்னு சொன்னியா?
சம்மந்தமே இல்லாம இல்ல.
கம்பெனி நேம் ஒழுங்கா சொன்னியா?
கம்பெனி நேம் அஸ்கோ தான்.
ஷார்ட் ஃபார்மா அஸ்கோவுக்கு அஸ்கோவுக்கும் அசாட்டு அசாட்கோ காம்பஸுக்கும்.